நடிகை மீனாவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். 48 வயதில் பல கோடி சொத்துகளுக்கு அதிபதியா? மகாராணி போல வாழும் நடிகை மீனாவின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். 90s kids காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக தென்னிந்திய திரையுலகில் கொடிகட்டி பறந்தவர்தான் நடிகை மீனா ஆவார். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் கதாநாயகியாகவும் வெற்றி நடை போட்ட நடிகை மீனாவின் சொத்து மதிப்பு குறித்து தான் இந்த பதிவில் பார்ப்போம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் மீனாவை சினிமாவிற்குள் கொண்டு வந்தவர் ஆவார். ஒரு திருமண விழாவில் மீனாவை கண்டு எவ்வளவு அழகாக இருக்கா இந்த குழந்தை என நினைத்து வியந்து பார்த்த சிவாஜி கணேசன் தான் நடித்த நெஞ்சங்கள் என்ற படத்தில் ஒரு குழந்தையை நடிக்க இருந்த கதாபாத்திரத்திற்கு மீனாவை ரெக்கமெண்ட் செய்தாராம். முதல் படத்திலேயே தன்னுடைய கியூட் சிரிப்பு மற்றும் அழகால் அடுத்தடுத்து பட வாய்ப்புகளை பெற்றார் மீனா ஆவார். 20க்கு அதிகமான படங்களில் குழந்தை நட்சத்திரமாக மீனா நடித்திருந்தாலும் அன்புடன் ரஜினிகாந்த் படம்தான் இவரை ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக்கியது என்று குறிப்பிடத்தக்கது. ரஜினியை அங்கிள், ரஜினி அங்கிள் என கொஞ்சி கொஞ்சி இவர் பேசும் டயலாக் அதிகம் ரசிகர்களை கவர்ந்ததாகும். பின்னர் ஒரு புதிய கீதை படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமான மீனா இந்த படத்திற்கு பிறகு என் ராசாவின் மனசிலே படத்தில் ராஜ்கிரண் ஜோடியாகவும் நடித்திருந்தார். இது ஹீரோயினாக அவர் நடித்த இரண்டாவது படமாகும். இந்த படம் கொடுத்த வரவேற்பு மீனாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு சென்றது. பின்னர் இதய ஊஞ்சல், இதயவாசல், எஜமான், சேதுபதி, IPS, ராஜகுமாரன், வீரா, ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி, கூலி, மருமகன், நாடோடி மன்னன், முத்து, வள்ளல், பாசமுள்ள பாண்டியரே, உளவுத்துறை, நாம் இருவர் நமக்கிருவர், வானத்தைப் போல, பாளையத்து அம்மன், வெற்றி கொடிகட்டு, ரிஷி, சிட்டிசன், தேவன், படவீட்டு அம்மன், அண்ணாத்த என்று ஏராளமான படங்களிலும் நடித்திருந்தார். இவர் ரஜினி படங்களிலும் நடித்திருக்கிறார். அது மட்டுமன்றி தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக அறியப்பட்ட அஜித், கமல், விஜயகாந்த், சரத்குமார், சத்யராஜ் என பல நடிகர்களில் நடித்த பெருமையும் மீனாவுக்கு உண்டாம். தமிழ் மட்டுமன்றி தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளிலும் நடித்து வந்தார் மீனா. சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த போதே 2009ஆம் ஆண்டு பெங்களூரைச் சேர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரின் வித்யாசாகரை திருமணம் செய்து கொண்டாராம். அங்கு செட்டில் ஆகிவிட்டாராம். திருமணத்துக்கு பிறகும் கூட மீனா நடித்து வந்தாலும் தமிழில் முக்கியத்துவம் கொண்ட வேடங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் தெலுங்கு மற்றும் மலையாளத்தில் அடிபட்ட படங்களில் இவருக்கு கிடைத்தது. குழந்தை பிறந்த பின்னரும் தொடர்ந்து நடித்த இந்த மீனா தன்னுடைய மகள் நனிகாவையும் தெரி படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகம் செய்தாராம். அன்பான கணவர், அழகிய மகள், இனிமையான குடும்ப வாழ்க்கை என மீனா வாழ்ந்து கொண்டிருந்த போதுதான் மீனாவின் கணவர் வித்யாசாகர் நுரையீரல் தொற்று காரணமாக சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். ஏற்கனவே இறந்துவிடுவோம் என்று முன்கூட்டியே தெரிந்தாலோ என்னவோ வித்யாசாகர் தன் மீது உள்ள எல்லா சொத்துக்களையும் மீனா மற்றும் மகள் நனிகா பேரிலே எழுதி வைத்து விட்டாராம். தன்னுடைய சேவிங் பணம் முழுவதையும் மீனாவின் அக்கௌண்ட்டுக்கு மாட்டிவிட்டாராம். மீனாவும் கணவர் மீது அதிகம் பாசம் வைத்திருந்த நிலையில் அவரை குணப்படுத்த லட்சக்கணக்கில் பணத்தை செலவு செய்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தார். ஆனால் கடைசி வரை நுரையீரல் தானம் கிடைக்காததால் போராடி உயிரிழந்தாராம். வித்யாசாகரின் மனைவி மரணம் மீனாவின் ரசிகர்கள் மட்டுமல்ல, ஹாலிவுட் திரையுலகில் பல திரைப்படங்களையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கணவர் மரணத்திற்கு பிறகு வீட்டுக்குள்ளே முடங்கிய மீனா மீண்டும் வெளியே வந்தது அவரின் தோழிகள் தான். தன்னுடைய கணவர் நினைவில் இருந்து மீண்டும் மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்த துவங்கியிருக்கும் மீனாவின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகிறது. நடிகை மீனாவுக்கு சென்னையில் 4 முதல் 5 வீடுகள் வரை இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இவர் தமிழ் சினிமாவில் நடிக்கும் போதே பல இடங்களையும் வாங்கி போட்டாராம். அந்த இடங்களின் மதிப்பு இன்று லட்சக்கணக்கில் தொடும் என்கிறார்கள். மேலும் இவருடைய சொத்து மதிப்பு என பார்த்தால் 40 கோடி இருக்கும் என கூறுகின்றனர். 42 வருடங்களாக திரையுலகில் தனக்கான தனி இடத்தையும் பிடித்துள்ளார் மீனா. இப்போது அவருக்கு 48 வயதாகும் ஆகிறது. இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.